நாட்டு வைத்தியம் நம்மளே வந்து இயற்கை முறையில் ஒரு நாட்டு வைத்தியத்தை உருவாக்க போகிறோம். அது எப்படி உருவாக்குறோம் அப்படின்றத பார்ப்போம். நம்ம முன்னோர்கள் சொல்லி கொடுத்த எளிய முறை நாட்டு வைத்தியம் என்னென்னு பார்க்கலாம். அதாவது தோல் சம்பந்தமான வைத்தியத்துக்கு முதல்ல எல்லாருக்கும் தெரியும், வேப்பெண்ணெய் வந்து கிருமிகளை கொல்கிற சக்தி இருக்குது அப்படின்னு தெரியும் இல்லையா? அதனால் நிறைய பேருக்கு கிருமி சம்பந்தமாக நோய்கள் இருக்கும். அந்த கிருமி தான் வந்து அலர்ஜி அப்படின்ட்டு நிறையா வகையான பேர்கள் உருவாகிருக்கு. அது எல்லாமே தோல் சம்பந்தமான நோய்கள். அந்த தோல் சம்பந்தமான இருக்கிற அந்த கிருமிகளை கொல்றதுக்கு வேப்பெண்ணெய் முதன்மையானது. அது கூட இப்போ நம்ம என்னென்ன சேர்க்க போகிறோம் அப்படிலாம் சேர்த்தோம்னா அந்த தோல் கிருமிகள்லாம் எப்படி சாகும் அப்படின்றதுக்காகத்தான் இந்த மூலிகையை நம்ம தயாரிக்கிறோம். இதில் வந்து நாயுருவி, இது நம்ம இயற்கையாக நம்ம இடத்துல கிடைக்கிற நாயுருவி. அப்புறம் வந்து குப்பைமேனி பார்த்துக்குங்க, இது குப்பைமேனி பொடி. இலைகள் இப்போ கிடைக்காதனால வறண்ட காலமாக இருக்குது, இலைகள் கிடைக்கல. அதனால் கடையிலே குப்பைமேனி பொடி வாங்கிட்டு வந்துட்டோம். அது போக இன்னும் வந்து நம்ம இந்த பிள்ளை வளர்த்தி இலை, அது வில்வம் இலைன்னு சில இடத்துல சொல்லுவாங்க, பிள்ளை வளர்த்தி இலை அப்படின்னு சொல்லுவாங்க. பிள்ளைகளுக்கு வந்து சீரடிக்காமல் இருக்கிறதுக்காக அந்த இலைகளை முதுகில் தேய்ச்சி அரைச்சி அப்புனோம்னா சீரடிக்காமல் இருக்கும் அப்படின்ற ஒரு இலை. அதையும் இப்போ பறிச்சுட்டு வந்து உங்களுக்கு போடுறேன். அதோட கொஞ்சம் வேப்ப இலை, மஞ்சப்பொடி, இதுகெல்லாம் சேர்த்துக்கிட்டு நம்ம வந்து இந்த மூலிகை எண்ணெய் தயாரிக்கிற போது ஏற்கனவே வேப்பெண்ணெயில் சக்திகளையும் அதிகம், அதில் மஞ்சப்பொடி கொஞ்சம், இப்படி எண்ணெயை நல்லா காய்ச்சி நம்ம எடுத்து வச்சுக்கிட்டோம்னா, எடுத்து வச்சுட்டு இரவில் கொஞ்சம் கொஞ்சம் தோல் அப்ளை பண்ணி நம்ம தூங்குற போது காலையில் எந்திரிக்கிற போது ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அப்புறம் கிருமிகள் வந்து ஒரே நாளில் சாகாது. அது தொடர்ந்து ஒரு 15 நாளைக்கெலாம் தேய்க்கிற போது என்ன வகையான தோலில் கிருமிகள், நம்மளுக்கு கண்ணுக்கு தெரியாத கிருமிகள் இருந்தால் கண்டிப்பாக செத்து போகும். அதனால் வீட்டில் எல்லாமே ஒரு அருமருந்தாக இந்த வந்து இந்த அஞ்சரை பெட்டின்னு சொல்லுவாங்களே, அது போல் இந்த வேப்பெண்ணையும் வச்சுக்குங்க. கடையில் போய் நம்ம ஆஸ்பத்திரியில் போய் நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்தால் அப்போதைக்கு குணமாகிறது மாதிரியான அமைதியாக இருக்கும் அந்த கிருமிகள். அதில் நிறைய மாத்திரைகள் எழுதி கொடுத்துருவாங்க. தொடர்ந்து மாத்திரை சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும். அது சில பேருக்கு சேரும், சில பேருக்கு சேராது. அது வருஷ கணக்கில் அந்த கிருமிகள் சாகவே சாகாது. கொஞ்ச நாள் கழித்து கொஞ்ச நாள் கழித்து தொந்தரவு உண்டாயிரும். இந்த மாதிரி நம்மளே ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா அது வந்து எல்லா காலத்துக்கும் யூஸ் ஆகும். நிறைய பேருக்கு வேப்பெண்ணெய்னா அந்த வாடை பிடிக்காதுன்னுவாங்க. ஆனால் என்ன செய்கிறது, நம்ம ஆரோக்கியம் வேணும்னா எல்லாம் தயாராக இருந்தால் தான் எதிர்கொள்ள முடியும். பாருங்கள், இதுதான் வில்வம் பிள்ளை வளர்த்தி இலை. பிள்ளை வளர்த்தி இலை தான் கொஞ்சம் போட்டாச்சு. எல்லாத்துலேயும் ஒவ்வொரு மூலிகை இருக்குது, அதனால் எல்லாத்தையும் நம்ம சேர்க்குறோம்.